ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆன்மீக பதிவு சேனல்ல தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவு அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம், அதனுடைய பெருமைகளையும் மற்றும் அதனுடைய சிறப்புகளையும் பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த கந்தர் அலங்காரம் அருணகிரிநாதர் சுவாமிகள் நமக்கு அருளி செய்தது. மொத்தம் 108 பாடல்களை உடையது. விநாயகர் காப்பில் ஆரம்பித்து ஒரு பாடல் மற்றும் 100 பாடல்கள் தனிப்பாடல்களாக இருக்கும். அதற்கு நூற்பயன் ஒன்று உள்ளது. அதோடு சேர்த்து ஒரு 7 பாடல்களின் தொகுப்பு மொத்தம் 108 பாடல்களை உடையது. ஒரு அஷ்டோத்திர அர்ச்சனைக்கு சமமானது இந்த கந்தர் அலங்காரம். அதாவது இறைவனை 108 மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்கிறோம். அந்த பலனை இந்த கந்தர் அலங்காரத்தை படித்தாலே அந்த 108 அர்ச்சனைக்கு உண்டான பலனை பெற்று கொள்ள முடியும் என்பதுதான் இந்த கந்தர் அலங்காரத்தினுடைய தனித்தன்மை மற்றும் சிறப்பாகும். கந்தர் அலங்காரம். கந்தர் முருகனுக்கே உரியது. கந்தன் ஒன்றுபட்டவன். கந்தன் பகைவனின் பராக்கிரமத்தை பற்ற செய்பவன் கந்தன். அப்படி உயர்ந்த கந்தன் என்ற நாமம் நிறைய விஷயங்கள் வரும். கந்தர் அனுபூதி, கந்தர் புராணம், கந்தர் கலிவெண்பா, கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இவை எல்லாமே அந்த கந்தன் என்ற நாமத்தோடு தொடர்புபடும். அதில் ஒன்றாக வருவதுதான் இந்த கந்தர் அலங்காரம். முருகனை பற்றிய அலங்காரமான தமிழ் வார்த்தைகளினால் தொகுக்கப்பட்ட ஒரு மாலை இந்த கந்தர் அலங்காரம். அருணகிரிநாதர் யோசித்தார், முருகப்பெருமானுக்கு எதை கொண்டு அலங்காரம் பண்ணினால் அந்த அலங்காரம் நீடித்து நிலைத்திருக்கும் அப்படின்னு யோசித்து தமிழ் மொழியை கொண்டு அலங்காரம் பண்ண யோசித்தார். என்றும் உளதென தமிழ் இயம்பு இசை மொழிய அப்படிங்கிறத ஒரு ஞாபகத்துக்கு வந்தது. என்றும் அழியாத தமிழினாலே அலங்காரம் பண்ணலாமே என்று இந்த தமிழினாலே அலங்காரம் பண்ணனதுதான் இந்த கந்தர் அலங்காரம். அவர் அலங்கரித்து எழுதிய பாடல்களை அவருக்கு பின்னாடி வந்த நாமும் அலங்கரிக்க வேண்டும் என்பதே இந்த கந்தர் அலங்காரத்தினுடைய தனி பெரும் சிறப்பு என்று சொல்லலாம். இந்த கந்தர் அலங்காரத்தினுடைய சிறப்புகளை பார்த்த நாம அருணகிரிநாதருடைய பெருமைகளையும் பார்க்கலாம். ஏன்னா அருணகிரிநாதர் இல்லாம கந்தர் அலங்காரம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, வேல்வகுப்பு கிடையாது. இப்பேலிருந்து சுமார் ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த பரமஞான மூர்த்தி முருகப்பெருமானுடைய பேரருளை பெற்றவர் அருணகிரிநாதர் சுவாமிகள். அந்த அருணகிரிநாதர் சுவாமிகள் பல திருப்புகழை பாடி பிறகு இந்த கந்தர் அலங்காரத்தை நமக்கு தருகிறார். முதல் பாடல் அழகாக ஆரம்பிக்கிறார். பேற்றை தவஞ்சற்று மில்லாத வெண்ண பரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வெளிவிட்டவா செஞ்சடாவில் மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை எம்புலியின் கீற்றை புனைந்து பெருமான் குமாரன் கிருபாகரனே.
அதாவது இந்த கந்தர் அலங்காரம் ஆரம்பிக்கும் போதே சொல்றாரு, பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை, கொஞ்சம் கூட தவம் செய்யாத என்னை அருணகிரிநாதர் தன்னைத்தானே சொல்கிறார். ஆனால் அவர் எவ்வளவு தவம் பண்ணியிருக்கிறார் என்று அவர் வரலாற்றை பார்த்தால் தானே தெரியும். அவர் பல துன்பங்களுக்கு ஆளாகி வாழ்வே வேண்டாம் என்று வாழ்ந்தது போதும் திருவண்ணாமலையினுடைய கோபுர குடவரையில ஏறுகிறார். மேலிருந்து கீழே விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் அப்படி நினைத்து கீழே விழுகிற போது அவரே அறியாமல் அவருக்கே தெரியாமல் முருகா கதறி கீழே விழுந்து விடுகிறார். அதைதான் பண்டை தவம் என்று என்பது. தொழிலே தேசின பூஜா பலன் என்போர். தியாகம் பிரம்மம். முன் செய்த நல்வினையின் பயனாலே மூவருக்கும் தேவருக்கும் எட்டாத அந்த முழு முதற் கடவுளாகிய முருகப்பெருமான் குரு வடிவாக வந்து காட்சி தந்தார். மேலே இருந்து கீழே விழுகிற அருணகிரிநாதரை பூச்செண்டு தாங்குவது போல தாங்கினார். அருணகிரி இறைவன் தந்த இப்பிறப்பை தற்கொலை செய்து கொள்வது பாவம். தற்கொலை செய்து கொண்டவனுக்கு மறுபடி மானிட பிறப்பு என்பது வராது, பேயா இருந்து அலையணும் அப்படின்னாரு. அருணகிரிநாதர் சொன்னாரு, சுவாமி நான் ரொம்ப பாவம் செய்தவன், எனக்கு வாழ்வே வாழ தகுதியே கிடையாது அப்படின்னு சொன்னார். சுவாமி சொல்றாரு அருணகிரிநாதர், அருணகிரி நீ மனதை தளர விடாதே. கோடி காகங்கள் கூடி நின்றாலும் ஒரு கல்லுக்கு முன் நிற்காது. விண்ணளவு அடுக்கிய விறகு ஆனாலும் ஒரு தீக்குச்சி எரித்து சாம்பலாக்கிவிடும். முருகன் கருணை கடல், அவர் கூறும் அடியார் வினை தீர்க்கும் தெய்வம். அதோ இருக்கிற மூர்த்தி உன்னை காப்பாற்றும். செங்கரத்தை சென்னிலே வைத்து அருட்கண்ணாலே பார்த்து சும்மா இரு சொல் அற உபதேசித்தார். இதுதான் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் செய்த முதல் உபதேசம். சும்மா இரு சொல் அற அப்படின்னாரு. சும்மா எவ்வளவு நேரம் சும்மா இருந்தாரு, எவ்வளவு நேரம், எவ்வளவு நாள், எவ்வளவு மாதம், எவ்வளவு ஆண்டு உட்கார்ந்து இருந்தார் அப்படின்னா ஒரு 12 வருடம் உட்கார்ந்து இருந்தார். 12 ஆண்டுகள் ஒரே இடத்தில் ஊனை மறந்து உறக்கத்தை மறந்து சித்திரை மது பதுமை போல இருக்கிறார். இதை தான் அருணகிரிநாதர் பின்னாலே சொல்கிறார். சங்கர இரவே நின்று பொங்கி வரும் பால் கொண்டு அங்க இளைப்பாரி கொண்டு தங்க பொம்மை போலவே சித்திர பதுமை போலவே தவம் செய்தார். அப்படி தவம் செய்த அருணகிரிநாதர் இங்கே எழுதுகிறார், கொஞ்சம் கூட தவம் செய்யாத என்னை அப்படின்னு எழுதுகிறார். அந்த தவத்தின் பலனாகத்தான் முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறார். திருப்புகழ் பாட சொன்னார். பாடுனாப்பா கூட அவரால் பாட முடியல அருணகிரிநாதர் சுவாமியால். சுவாமி பாடுன்னு நீங்கள் சொல்றீங்க, நான் என்ன பாட அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு என்ன தெரியும்? ஏவினை நேர்வழி மாதரை மேவிய ஏதனை மூடனை மெரியா ஈழ்தனை வீழனை ஏடு எழுதா முழு ஏழை எனக்கு ஒன்றுமே தெரியாது, பள்ளிக்கூடத்துக்கே போகலையே, எனக்கு ஆ ஆவனா கூட தெரியாதே, என்ன பாடுவே, என்ன சுவாமி பாடுறது முருகப்பெருமான் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை தன்னுடைய வேலின் நுனியிலேயே அவருடைய நாக்கில் எழுதி, அப்பா இனி நீ முத்து முத்தாக பாடுன்னு முதல் கொடுத்தாரு. அப்ப துவங்கியதுதான் முத்தை தருவத்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முக்தி கொரு வித்து குருவரை என ஓத அப்படிங்கிற அந்த திருப்புகழை ஆரம்பிக்கின்றார். ஆரம்பிச்ச திருப்புகழை இப்படி இருக்குன்னா எழுதி வச்ச திருப்புகழ் இன்றைக்கு 1000 திருப்புகழ் நம்ம கையில இருக்கு. அத்தகைய நம்ம திருப்புகழை அத்தனையும் வாழ்நாள் முழுவதும் நாம படிக்கலாம். அப்படி படித்தால் அந்த திருப்புகழ்ல அவ்வளவு அற்புதம் இருக்கு. இப்படி பாடியவர் ஆராய்ச்சி செய்து ஞான கருத்துக்களை உள்ளே வைத்து பாடியவர். அவர் சொல்றாரு, கொஞ்சம் கூட அதாவது பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை அப்படின்னு சொல்றாரு. அப்போது இந்த பாடல் யாருக்காக எழுதியிருக்கிறார் என்றால், பின்னாடி வரும் நாம் அதை படிக்கணும், புரிந்து கொள்ளணும், எல்லா ஆத்மாக்களுக்கும் பெற வேண்டும் என்று அப்போதே தீர்மானித்தவர் அருணகிரிநாதர் சுவாமிகள். தன்னை ஒரு தவயோகி என்று எங்கேயுமே சொன்னது கிடையாது. பக்திக்கு எது இலக்கணம் என்றால் அடக்கம். எனக்கு எல்லாம் தெரியும் என்பது அறிவாளிக்கோ பக்திக்கோ அடையாளம் இல்லை. ஒரு நல்ல பக்திமானுக்கான அடையாளத்தை அருணகிரிநாதர் கற்றுக் கொடுத்தார். இவ்வளவும் தெரிந்தும் அவர் சொன்னார், பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை இந்த பிரபஞ்சம் என்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா. என்ன அழகான வார்த்தை. இந்த பிரபஞ்சமாகிய மாயை என்ற சேற்றை நாம் எல்லாம் அள்ளி பூசிக்கொண்டு இருக்கிறோமே, இந்த மாயையில் இருந்து என்னை வெளிப்பட உதவி செய்த பெருமாளே முருகப்பெருமான் கிட்ட சொல்றாரு. எவ்வளவு அழகாக முருகப்பெருமானை அலங்கரித்து பார்க்கிறார் பாருங்க. அது என்னங்க மாயை அப்படிங்கிற சேத்தை பூசி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, பிரபஞ்சம் மாயை அப்படின்னா கணவன் மனைவி செல்வம் புகழ் பணம் பதவி எல்லாம் ஒரு வகையான மாயை. இந்த மாயையை இரண்டு வகை உண்டு. ஒன்று சுத்த மாயா, இன்னும் ஒன்று அசுத்த மாயா. அதாவது உலகப் பொருட்களில் வைக்கக்கூடிய மாயையை அசுத்த மாயை அப்படி இறைவன் மீது வைப்பது சுத்த மாயை என்றும் மாயையை குறிப்பிடுகிறார்கள். இந்த சுத்த மாயாவானது அசுத்த மாயாவானாலும் அதிலிருந்து வெளிவர முடியாது. அந்த மாயைக்குள் மாட்டி இருக்கிற நம்மளை தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா தண்ணி தேவை. இப்போ நாம் எல்லாம் என்ன பண்ணி கொண்டு இருக்கிறோம்? மாயை என்ற சேற்றை பூசிக்கொண்டு இருக்கிறோம். நம்மளை தூய்மைப்படுத்த இறைவனுக்கு தண்ணீர் தேவை. அதனால்தான் அவர் என்றைக்கும் வற்றாத கங்கா நதியை தன்னுடைய ஜடாமுடியில் வைத்து கொண்டாராம். என்னை நோக்கி நீ வந்தால் உன்னை தூய்மைப்படுத்தி எனக்குள் உன்னை நான் சேர்த்து கொள்வேன் அப்படிங்கிறதுக்கான பெருமாள் கங்கையை சுமக்கிறாராம். சிவபெருமான் கங்கையை சுமப்பதற்கு இப்படி ஒரு காரணத்தை அருணகிரிநாதர் சுவாமிகள் தமிழில்தான் நாம் அதை தெரிந்து கொள்ள முடியும்.
அதாவது ஆற்றை, பனியை, இதழியை, தும்பையை, அம்புலியின் கீற்றை அப்படின்னா சந்திரனை, இவற்றையெல்லாம் சிவபெருமான் அணிகலன்களாக அணிந்திருக்கிறார். புனைந்த அந்த பெருமானுடைய குமாரன் அழகிய முருகப்பெருமான அப்பாவுக்கே இவ்வளவு கருணை இருந்தா உனக்கு எவ்வளவு கருணை இருக்கும் ஐயா? அப்பா காட்டிய கருணையை எனக்கு நீ காட்ட மாட்டாயா? என்னை போன்ற தவம் செய்யாத ஆத்மாக்களை கொஞ்சம் கருணை காட்டு அப்படின்னு சொல்றாரு அருணகிரிநாதர். இதுல முதல் பாட்டுக்கான விளக்கம் தான் சொல்லியிருக்கேன். இதுல மொத்தம் 100 பாடல்கள் உள்ளது. இந்த 100 பாடல்களையும் படித்தா என்ன பலன் கிடைக்கும்? அதற்கு நூற்பயன் ஒன்று உள்ளது. அதுலேயும் ஒரு பாட்டு உங்களுக்கு உதாரணமாக சொல்றேன். சலம் காணும் வேந்தர் தமக்கு அஞ்சர் அப்படிங்கின்ற இந்த நூற்பயன் ஒரு பாட்டை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். சலம் காணும் வேந்தர் தமக்கு அஞ்சா அப்படின்னா நாட்டை ஆளுகின்ற அரசனுக்கு கூட நாம் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ இந்த கந்தர் அலங்காரம் படித்து முருகனின் அருளை பெற்ற மாத்திரத்தில் யாருக்கும் நாம் பயப்பட வேணாம். யமன் சண்டைக்கும் அஞ்சார். உலகத்துல எல்லா ஆத்மாவும் பயப்படுற ஒன்றே உண்டு தான் யமனோட கடைசி நேரத்தில் நடக்கிற அந்த சண்டைக்குத்தான். அதுக்கு நாம பயப்படவே வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு அருணகிரிநாதர். யமன் சண்டைக்கு அஞ்சார். அப்புறம் பயப்படுறது தோண்டா குழி, அனுசார் நகரம் அப்படிங்கிற பக்கமே போக தேவையில்லை. பிறகு துஷ்ட நோய் அணுகார், எந்த நோயும் அணுகாது. அலங்காரம் நம்மை காப்பாற்றும். கலங்கார் எதை பற்றியும் கலங்கார், எதை பற்றியும் கவலைப்படாதீங்கிறாரு. புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் இதுக்கெல்லாம் அஞ்சார். இந்த மாதிரி பாம்பு, பல்லி, பூரான், எந்த விஷ ஜந்துக்களுக்கும் கொடிய மிருகங்களுக்கும் நாம் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு இந்த பாட்டில் அருணகிரிநாதர். ஏன் கவலைப்பட வேண்டாம்? கந்தன் நம்முள் கந்தன் அலங்காரம் நூற்றில் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே என்று நமக்கு அருணகிரிநாதர் சொல்கிறார். ஒரு கவி படித்தால் நன்மைகள் அதிகம் என்றால் அப்போது இந்த கந்தர் அலங்காரம் 100 கவியையும் படித்தால் நமக்கு எவ்வளவு நன்மைகள். இதை நாம் திரும்ப திரும்ப அன்றாடம் பாராயணம் செய்கின்ற போது நமக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தும். வாழ்க்கையிலே நிறைய விஷயங்களை இந்த கந்தர் அலங்காரம் நமக்கு கற்றுக் கொடுத்து வருகிறது. இந்த அருணகிரிநாதர் இந்த கந்தர் அலங்காரத்தில் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்கின்றார். இந்த விஷயங்களை அறிந்து கொண்டு கந்தர் அலங்காரத்தை நாள்தோறும் காலை மாலை படித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனலை இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.